Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் கிட்ட வந்து அபி வந்து ரொம்பவே நன்றி, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் கூட மனசில் விருப்பமே கிடையாது. எதுக்காக அபி உனக்கு விருப்பம் இல்லை? இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாமல் ஒரு மாதிரி தான் இருக்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்காத அபி, நான் வந்து உன் கூட எப்பவுமே உனக்கு துணையாக இருப்பேன். இந்த இஷ்யூஸ் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் நீ என் கூட இருக்கிறது தான் சேஃப்னு எனக்கு தோணுது. எனக்கும் வந்து மனசில் எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல் நீ என் கண்ணு முன்னாடியே வேலை பார்க்குறன்ற எண்ணமும் எனக்கு வரும். இல்லை எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லை நான் தனியாக பொட்டிக் வச்சேன்னா நீங்களும் நானும் விலகி போனதுக்கு அப்புறம் கூட என் குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்காக இந்த பொட்டிக்கை வந்து அப்படியே வந்து நான் கேஷுவலாக எப்பயும் போல நடத்திட்டு இருப்பேன். ஆனால் உங்கள் கூட வந்து கம்பெனியில் வச்சுட்டு இருந்தேன், கடைசியில் நான் உங்களை விட்டு விலகி போகும்போது அந்த கம்பெனிலேருந்து நான் விலகி போயிடுவேன். அப்போ என்ன பண்ணுவேன்? அதை தான் யோசிச்சு தான் நான் வேண்டான்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்கலையேன்றாங்க. இங்கே பாரு அபி, நடக்கும்போது நடக்கட்டும். இப்போ உன்னுடைய பொட்டிக்கை நீ ரன் பண்ணுறதுக்கான முயற்சி எதுவோ அதை நீ பண்ணு. நடக்க போகிறது எப்போ நடக்குதோ அப்போ நடக்கட்டும்னு சொல்லிட்டு ராகவ் அங்கேருந்து போகிறாங்க. உடனே அபி வந்து அப்போ கூட உன்னை விட்டு நான் விலக மாட்டேன்னு உங்கள் வாயில வருதா? என்ன நடந்தாலும் என்னுடைய சுயமரியாதை எனக்கு ரொம்ப முக்கியம் ராகவ், உங்களை விட அதுதான் எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு அபி முடிவு பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.